காலை ஜப்பானில் காஃபி மாலை.
ஆஹா ஆஹா
ஏன்னா நான் அதை அதை வந்து சின்ன வயசில் ரொம்ப ரசித்தேன். என் கூட இருந்த நண்பர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அப்படி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன்னு நினைக்கிறேன்.
வாரே வா.
ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
தங்கம் வாங்க, தங்க மயிலுக்கு வாங்க. உங்களை சேர்ந்தவங்கள நீங்கள் வளர்த்தீங்கன்னா நீங்கள் தன்னால் வளர்ந்துடும். அதுதான் உண்மை.
சார், உங்களுடைய லெஷர் எப்படி சார் இருக்கும்? அதாவது சார் வந்து ஓகே பிஸ்னஸ், நம்ம நிறைய பிஸ்னஸ்க்கு டைம் கொடுக்குறோம்.
எனக்கு லெஷரே வியாபாரம் தான் சார்.
ம்
நான் வியாபாரம் வேலை பார்க்குறதாக நான் நினச்சதே இல்லை. நான் நான் வியாபாரமாகவே மாறிடுவேன். அதனால் எனக்கு டயர்டோ எதுவும் கஷ்டமோ எதுவுமே வந்ததில்லை. வியாபாரம்தான் எனக்கு. வியாபாரத்தை விட்டு நீங்கள் தனியாக நீங்கள் என்னைய கொண்டு போனீங்கன்னா தான் எனக்கு டயர்டாகும். மற்றபடி வியாபாரம் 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 வியாபாரத்தை தவிர வேறு சிந்தனையே இருக்காது.
இல்லை. Super sir. இப்போ ஒருத்தர் வராரு, அவர் வந்து உங்களுக்காக, இவர் வந்து ஒரு independent musician, lyricist, singer, super singer நைனுடைய top டென்னில் வந்த ஒருத்தர். சூப்பர் சிங்கர் வரலாற்றிலேயே தானே எழுதி இசையமைத்து பாடிய ஒரு சிங்கர்னால் இவர் தான். பன்னெண்டு பாடல்கள் அங்கே வந்து பாடினார் சார். நல்ல தமிழ் மீது ஆர்வம் கொண்ட அற்புதமான இசைக்கலைஞன் சந்திரன் நம்மளுடைய டீமில் இவர் வந்திருக்காரு. ஸோ அவர் சும்மா இப்போ நீங்கள் உங்களுக்கு வேலை தான் லெஷர்னு சொல்லிட்டீங்க சார், பட் அதை தாண்டி உங்களுக்கு நீங்கள் படம் பார்க்குறது உண்டா, பாட்டு கேட்குறது உண்டா, அதை பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனலாக அமைஞ்ச ஏதாவது ஒரு படம் இருக்கலாம், பாட்டு இருக்கலாம், நான் அடிக்கடி அந்த பாட்டை கேட்டு என்னை எனர்ஜி பண்ணிப்பேன், அந்த மாதிரி ஏதாவது?
ரெண்டு பாட்டு அது அதெல்லாம் சம காலத்தில் வந்தது. முரட்டு காலையில் பொதுவாக எம் மனசு தங்கம், அது வந்து கமலஹாசன் பாடினது.
ஆஹா
காலை ஜப்பானில் காஃபி மாலை.
ஆஹா ஆஹா
ஏன்னா நான் அதை அதை வந்து சின்ன வயசில் ரொம்ப ரசித்தேன். என் கூட இருந்த நண்பர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். அப்படி தான் நான் வாழ்ந்துட்டுருக்கேன்னு நினைக்கிறேன்.
வாரே வா.
ஒவ்வொரு சனமும் நான் ஒவ்வொரு இடத்துல இருப்பேன்.
Super sir.
எனக்கு அது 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 பிடிச்சது, அது அது மனசில் ரொம்ப உள்வாங்கினது, அவ்வளோதான். மற்றபடி என்ன
பிடிச்ச ஹீரோ யார் சார்? ஹீரோ அப்படி யாராவது ஸ்பெசிஃபிக்காக?
அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார்.
இல்லை ஹீரோயின்?
அதெல்லாம் நாங்கள் இப்போலாம் இருக்கும்போது கமல், ரஜினி, அவர் ஸ்ரீதேவி, நாங்களாம் அந்த வய அந்த காலத்து.
ஹீரோயின் யாருங்க சார்?
அதான் ஸ்ரீதேவி.
ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி
ஆமாம், சொல்லிட்டேன்ல.
சரி, அந்த பாட்டு பாடிடலாமா சாரோடைய அந்த நினைவு? பாடுங்க முரட்டுக்காளைய.
சார், நானும் டிஜிகோல்டு யூசர் தான் சார்.
உங்களுக்கு எது தெரியும்? அப்படியா? ரொம்ப சந்தோஷம்.
ஒரு நல்ல நாள் அன்னைக்கு பாலா அண்ணா தான் வந்து
ஆ ஆ
ஆமாம், எனக்கும்
கவிதை வாசிச்சார்.
ஆ
அவர் தான் வந்து
பாலாண்ணன் தான்
ஆ
போட்டே ஆகணும் இப்போ நீங்கள்
நீங்கள் இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஆப்பை டவுன்லோட் பண்ண.
ஆமாம் ஆமாம், ரொம்ப சந்தோஷம். ரொம்ப ஆமாம் ஆமாம்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு சார். Thank you. முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால. முன்னால சீருது மயிலக்கால, பின்னால பாயுது மச்சக்கால, அடக்கி ஆளுது முரட்டுக்கால.
முரட்டு கால முரட்டு கால
நெஞ்சுக்குள் பயமும் இல்லை, யாருக்கும் அச்சமில்லை, வாராதோ வெற்றி என்னிடம். விளையாடுங்க உடல் பலமாகுங்க, ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஆனந்தம் பாடுவோம் என்னாலுமே. ஆடலாம் பாடலாம் கொண்டாடலாம், ஹே ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. பொதுவாக எம் மனசு தங்கம், ஒரு போட்டி என்ன வந்து விட்டா சிங்கம். உண்மையே சொல்வேன் நல்லதே செய்வேன், தந்தா நா தன தந்தா நா, வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ஹே ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
வாரே வா.
அதில் வர்ற மாதிரியே காளை மாடுலாம் எங்கள்கிட்ட இருக்கு. அது வச்சுருக்கோம்.
புது ட்ரிவியா
Super sir.
ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
அந்த டைமில் அதை பார்த்து அதுலேருந்து
ஆ அல்ல, அப்படி இல்லை, எங்களுக்கு கோசாலா இருக்குது. ரொம்ப அற்புதமான கோசாலா. இந்தியாவில் உள்ள இந்திய தேசிய பசுக்கள் நிறையா வச்சுருக்கோம். தமிழ்நாட்டிலேருந்து காங்கேயம் பசு, குஜராத்லேருந்து கீர் பசு, ஊப்பிலேருந்து தார்பார்க்கர் பசு, ஆந்திராவிலேருந்து ஓங்கோல் பசு, ராஜஸ்தான் அந்த மாதிரி ஏரியாவிலேருந்து ராட்டி அப்படிங்கிற பசு, இந்த மாதிரி நிறையா இந்திய தேசிய பசுக்கள் நாங்கள் நிறையா வச்சுருக்கோம். அது ஆனால் இந்த இந்த படம் வந்து ரொம்ப எனக்கு இந்த இந்த பாட்டு, இந்த படம் இதெல்லாம் வந்து ரொம்ப அதில் ரஜினிகாந்த் அந்த காளையை இது பண்ணுறது எல்லாமே ரொம்ப மனதோட உணர்வோடு ஒன்றி போனது.
ஓட
அதனால் அதை அதை நாங்கள் வந்து ரொம்ப பிள்ளை மாதிரி வளர்க்குறோம்.
super super sir super sir super sir super sir. அடுத்து சாரோட லைஃப் ஸ்டைல், அவர் வாழ்கிறதே அப்படி தான் வாழ்கிறேன்னு சொன்னார்.
லைஃப் ஸ்டைலில் அப்படிதான் சொல்லிட்டாரு.
அந்த மாதிரி
காலை ஜப்பானில் காஃபி, மாலை நியூயார்க்கில் கேப்ரே, இரவில் தாய்லாந்தில் ஜாலி, இனிமேல் நமக்கென்ன வேலி, இங்கும் எங்கும் நம் உலகம். வாழ்க்கை பறக்கும் ராக்கெட்டிலே, உலகம் மனது பாக்கெட்டிலே, இரவு பொழுது நமது பக்கம், விடிய விடிய கொண்டாடுவோம். கட்டழகு பொன்னிருக்கு வட்டமிடும் வாக்கிருக்கு, தொட்ட இடம் அத்தனையும் இன்பம் என்று துன்பம் இல்லை. தாராரி ஓ எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம். ராத்திரிகள் வந்துவிட்டால் சாஸ்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு பெண்ணிருக்கு வட்டமிடும் வாக்கிருக்கு தொட்ட இடம் அத்தனையும் இன்பம் இன்றி துன்பம் இல்லை. ஆராரி ஓ.
வா சார், நீங்கள் மட்டும் எனர்ஜி இல்லை சார், உங்கள் டேஸ்ட்டே ஒரு பெரிய எனர்ஜி தான் சார்.
அஃப்கோர்ஸ் அது அது பகவானுடைய ஆசீர்வாதம் எனக்கு. அது வந்து நான் அதுக்கப்புறம் சினிமாலே பார்க்குறதே கிடையாது. ரொம்ப தொழிலுக்கு வந்ததுக்கப்புறம் ஈவன் டிவி இந்த மாதிரி இதெல்லாம் எப்பயாவது பார்ப்பேன், அவ்வளோதான்.
இனி blacksheep பார்ப்பீங்கல்ல சார்?
நான் நம்புகிறேன்.
ஆனால் blacksheep blacksheepஐ பார்க்குறவங்க உங்களை பார்க்குறது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன் சார். அதுக்கு இந்த மாலை பொழுதை ரொம்ப சிறப்பாக அதை அமைச்சு கொடுத்தீங்க சார். அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு நம்மளுடைய டீமை மட்டும் பார்த்துட்டு நிறைவு. ceo in the Houseல நம்மளோட thangamayil சார்பாக சார், இதுதான் சார் எங்களுடைய அந்த கோட்டை. இதுக்குள்ளே தான் சார் எல்லா வேலையும் நடக்குது. ஸோ இதில் வந்து எக்கச்சக்கமான டீம் இருக்காங்க. Fiction team, நான் ஃபிக்ஷன் டீம், நடிக்கக்கூடியவர்கள், எழுதக்கூடியவர்கள், இயக்கக்கூடியவர்கள், இந்த மாதிரி social media team, O T T team, அந்த மாதிரி நிறைய டீம்ஸ் இங்கே இருக்காங்க. ஒரு ஆவரேஜ் ஏஜ் சைஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி செவன் டுவெண்ட்டி எயிட்டாக தான் நம்மளோட ஓவரால் ஆவரேஜ். இன்றைக்கி ஒரு நூறு பேருக்கு மேலே ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது சார்.
இளைஞர்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்கணும். அதாவது கிரி கிரி கிரியேட்டிவிட்டி கிரியேட்டிவிட்டி நிறைய.
அவங்களுக்கு கொடுத்து நம்ம எடுத்துக்கிறோம் சார். நிச்சயமாக சார், நிச்சயம் சார், நிச்சயம். இவங்கெல்லாம் தான் சார் இன்றைக்கி நம்ம இப்போ பேசின இந்த கண்டென்ட்டுக்கெலாம் பின்னாடி ஆர்என்டி பண்ணுறது, ஒர்க் பண்ணுறது எல்லாமே இவங்க தான் சார். நன்றி சார், நீங்கள் எங்களோட ஆஃபீஸ்க்கு வர்றதுக்கு ஒத்துக்கிட்டதுக்கு. இது சச் அன் இன்ஸ்பிரேஷன். வெளியில் போகிறதுக்கு முன்னாடி இந்த கண்டென்ட் இவங்களுக்கெல்லாம் போய் சேர்றது தான் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம், நல்லது.
கான்ஃபரன்ஸ் சொல்கிறேன். எஸ் சார், ceo in the Houseனுடைய நிறைவு பகுதிக்குள்ளே வந்துட்டோம். ரொம்ப நிறைவாக இருந்தது சார். இதுவரையிலையும் நடந்த எல்லாமே, நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அது ஒரு லைஃப் டைம் இன்டேக் தான் எங்கள் எல்லாருக்குமே நிச்சயமாக. அண்டு நாங்கள் வந்து thangamayil அப்படின்னோடனே நிறைய பேருக்கு டக்குன்னு ரீகால் ஆகிறது நீங்கள் அப்பையிலேருந்தே பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த ஆட் கேம்பெயின்ஸ், அட்வர்டைஸ்மெண்ட்ஸ், அது வந்து என்றைக்குமே தங்கமயிலுக்குன்னு ஒரு தனி தரமான ஒரு பதிவு இருக்குது எப்பயுமே. நீங்கள் அதோடைய கமெண்ட்ஸ்லாம் படிச்சிருக்கீங்களா சார்? நீங்கள் அதை டிவியில் போட்டோம், நம்ம லோக்கல் ஆட்ஸ் டெலிவிஷன்ஸ்லாம் கொடுத்தோம்னு சொன்னீங்க. யூடியூப்பில் போட்டதுக்கப்புறம் அதோட கமெண்ட் படிச்சிருக்கீங்களா சார்? நான் சொல்கிறேன் சார், நான் சில வீடியோ காட்சி உங்களுக்கு சொல்கிறேன் சார். நம்மளோட யூடியூப்பில் முதல்ல இருக்கக்கூடிய ஆட் இது. அண்ட் எல்லாருக்கும் இந்த பாட்டு பரிச்சயமான பாட்டு.
இது வந்து உன்னிகிருஷ்ணன் பாடினது.
Super sir. இது இந்த ஆட் வந்து அப்போ நம்ம போட்டிருக்கோம் சார். நம்ம நம்மளுடைய யூடியூப்ல போட்டே ஒன்பது வருடங்களுக்கு மேலே ஆச்சு. அதுக்கு முன்னாடி எடுத்த ஆட் இது. அதில் கமெண்ட் சார், யாரெல்லாம் இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்க்க வந்தீங்க அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. இதில் நாங்கள் ஆச்சரியப்பட்டு அடுத்து போகிறோம், யார் இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்க்க வந்தீங்க அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு கமெண்ட் சார், என்னன்னு தெரியல, சின்ன பிள்ளையில பார்க்கும்போது ஒரு விளம்பரமாக தான் தெரிஞ்சுது, ஆனால் இப்போ பார்க்குறப்ப மனசுக்குள்ள ஏதோ பண்ணுது அப்படி. இது வந்து வருஷங்கள் தாண்டி ஒரு ஆட்னுடைய சாங் வந்து அப்படி நிற்கிறது. இதெல்லாம் என்ன சார், எப்படி இந்த ஐடியா?
சரண்டர்.
ம்
எங்களுக்கு இதை பற்றி ஒன்றும் தெரியாது.
ம்
அவர் டைரக்டரை இவங்க கூட்டிகிட்டு வந்தாங்க. எங்களுக்கு என்ன வேணும்னு சொன்னோம், எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னோம். அதை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு நாங்கள் ஒதுங்கிடுவோம். நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியாத விஷயத்தில் போய் மூக்க நுழைக்கிறதோ, ஆலோசனை சொல்கிறதோ, எனக்கு இப்படி வேணும் அப்படி வேணும்னு சொல்கிறதோ நாங்கள் எப்பயுமே செய்ய மாட்டோம். சொல்லலாமா? இல்லை, இன்றைக்கி காலையில் இந்த டைரக்டரை போய் பார்த்து நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தோம். எங்களுடைய வளர்ச்சியில் அவங்க வந்து ஒரு மிகப்பெரிய பங்காற்றியிருக்காங்க. ஸோ இந்த இடத்துலையும் எங்கள் அப்பா சொன்னதை நான் சொல்கிறேன். செய்த தொழிலை விட்டவன் கெட்டான், கண்ட தொழிலை தொட்டவன் கெட்டான், கடன் வாங்கி கடன் கொடுத்தவன் கெட்டான், மரம் ஏறி கை விட்டவன் கெட்டான். ஸோ அதாவது இந்த முதல்ல உள்ள மூணு எல்லாத்துக்கும் தெரியும். மரம் ஏறி கைவிட்டவன் கெட்டான்னு சொன்னால் செய் நன்றி மறக்கிறது. ஒரு வாழ்க்கையில் ஏறி அதுக்கப்புறம் அவங்கள எத்தி விட்டுறது. அது வந்து அதாவது நன்றி மறப்பது நன்றென்றுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் வந்து எப்பயுமே நன்றி உடையவர்களாக இருப்போம்.
இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். விட்டுட்டா அப்படியே அவங்க மேல நம்பிக்கை வச்சுட்டு.
விட்டுட்டு அதோட ஒதுங்கி இருந்துருவோம். அது மட்டும் இல்லாமல் அவங்கள நாங்கள் வந்து என்றைக்குமே மனசில் வச்சுருப்போம்.
Super sir. இந்த கோட் உங்கள் மனசில் என்றைக்குமே இருக்குன்றதுனால உங்கள் அலுவலகத்துலேயும் இருக்கணும்னு நாங்களும் நினச்சோம் சார். சரியாக நம்மளோட நிகழ்ச்சியிலே நீங்கள் அதை சொல்லிட்டீங்க. ஸோ இந்த கோட்டோட ஒரு படம் அப்பாவோட ஷோல்டரோட so so உங்களுடைய தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸையும் மார்க் பண்ணுற மாதிரி இந்த பக்கத்துல.
ஓ ஹரே கிருஷ்ணா. ஆ thank you thank you thank you thank you. நான் ஆ
Okay, thank you sir, thank you thank you thank you thank you. அதை கொடுக்கறதுக்கான சரியான தருணம் அமைஞ்சிருச்சு. Super sir. இதற்கு அடுத்த ஆடு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஆட் சார். தங்கமயில ஒரு குழந்தையா, thangamayil வந்து அந்த ஊருக்கு வர்றதை வந்து ஒரு குழந்தை வருது அப்படின்னு சொல்கிறேன். ஸோ thangamayil வந்து குழந்தையா வருது அப்படின்னு சொல்கிறேன். அதுக்கு கீழே ரெண்டு பேர் சொல்லியிருக்காங்க சார். ஒரு ஒரு கமெண்ட் இருக்கு, this is not favourite ad, this is favourite song.
அது வந்து அவங்களுக்கு பேச அதே மாதிரி நம்மளோட அந்த கேப்ஷன் அதை பற்றி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க சார். தங்கம் வாங்க தங்க மயிலுக்கு வாங்க அப்படின்ற. ஸோ இந்த
அது அதுதான் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் தான் சொல்லணும்.
Super sir. So அது எண்ணங்களும் அப்படி இருக்கப்ப அதுக்கான உழைப்பும் இருக்கப்ப அது ஏதோ ஒரு விதத்தில் மக்கள்கிட்ட போய் அது சரி.
ஆமாம், ஆ ஆ ஆமாம். இது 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 வே வே வேறு எதோடையுமே பொருந்தாது. அது அதாவது எங்கள் அம்மா பேர் அன்னமயில். அப்போல்லாம் அப்பா பேரில் பாலு ஜுவல்லரின்னு இருந்தது. அம்மா பேரில் கடை வைக்கணும்னு சொல்லி அன்னமயில் அப்படின்னு சொல்லி நம்ம பிளான் பண்ணுறோம். அப்போ அதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுவோம் காலத்துக்கு தகுந்த மாதிரி சொல்லி thangamayil ஜுவல்லரின்னு பேர் வச்சோம். அதை வந்து நான் கிட்டத்தட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டேன். கேட்டப்போ யாருமே அதை அதை அக்செப்ட் பண்ணல. இது என்ன பழைய பேராக இருக்குது, பெரிய பேராக இருக்குது, இப்படிலாம் நிறைய கமெண்ட் பண்ணாங்க. அப்புறம் சரி எங்கள் அம்மா பேர் அதானப்பா, நான் நான் அவங்க தானே எனக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுட்டோம். பட் அந்த கேப்ஷன் வந்ததுக்கப்புறம் இந்த தங்கம்ங்கிறது வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய புத்துணர்வே கொடுத்துச்சு. இன்னைக்கு தேதி வரை எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கு.
கரெக்ட்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் ஒரு வார்த்தை நீங்கள் அதை ஒரு முறை நீங்கள் சொல்லி நாங்கள் கேட்குறோம்.
தங்கம் வாங்க, தங்க மயிலுக்கு வாங்க.
சூப்பர் சார், ரொம்ப சந்தோஷம். அண்டு தீபாவளிக்கு நீங்கள் ஒரு ஆட் பண்ணியிருந்தீங்க சார். அப்போது அது வந்து காதலை வைத்து காதலை வைத்து ஆனால் வந்து தீபாவளிக்கு ஒரு பாட்டு, அப்படி ஒரு ஐடியேஷன். ஜென்ரலாக குடும்பம்னு தான் காட்டுவோம், தங்கம்னாவே குடும்பம் குடும்பம்னு தான் காட்டுவோம். காதலிக்கிறதுக்கு தங்கம் அப்படின்ற அந்த ஐடியாவை நீங்கள் முதல் முறையாக ஒரு தமிழ் பிராண்ட், அதுவும் நம்ம ஒரு டவுன் சவுத்துலேருந்து அதை பண்ணும்போது எப்படி அது?
அதாவது அப்போ தான் அந்த காதலர் தினம் அது இதெல்லாம் வந்த டைம் நினைக்கிறேன். அப்போ தான் அது காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம டைரக்டர்ஸ் வந்து கொண்டு வருவாங்க. சரி ஒன்று ரெண்டாக சூஸ் பண்ணுறோம். அப்படி தான் நம்ம நம்ம இதில் வந்து எங்களுடைய பங்குங்கிறது பெருசாக இருக்காது. யதார்த்தமாக இதெல்லாமே வந்து நம்ம ரைஸ் அட்வர்டைஸ்மெண்ட், முதல்ல சசி அட்வர்டைஸ்மெண்ட், அப்புறம் ரைஸ் அட்வர்டைஸ்மெண்ட், இவங்களுக்கு தான் அது பங்கு சேரும். அவங்க தான் அதை எடுத்துகிட்டு போகிறது. இப்படி எங்களுக்கு என்ன வேணும், எங்களுடைய எங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும்தான் நாங்கள் சொல்லுவோம். அதை அவங்க வந்து அதை அலசி ஆராய்ஞ்சு இதை இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நாங்கள் அக்செப்ட் பண்ணி பண்ணுவோம்.
அண்ணனோட ஃபேன் நாங்கள்லாம், கிறிஸ்டபர் அண்ணன் எஸ் சார் ரைஸ்னுடைய ஃபேன் தாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Super sir. So இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு புதுசு புதுசான விஷயங்களை கூட நதியா மேம், ஏன் நதியா மேம் நம்மளுடைய பிராண்ட் அம்பாசிடர்ன்றதுக்கு பின்னாடி ஏதாவது?
அவங்க அப்போ உள்ள ஆக்டர்லாம் ரொம்ப நல்ல ஆக்டர். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ உள்ள புது புது ஆக்டர்லாம் எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஃபீல்டு இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு வருஷத்தில் அவங்க இப்படி போய் இப்படி போயிடுறாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு. ஒன்று ஒன்று வேல்யூ ஃபார் மணி. நாங்கள் வந்து ரொம்பலாம் பெருசாக செலவு பண்ண மாட்டோம், நிதானமாக செலவு பண்ணுவோம். பிராண்ட் அம்பாசிடருக்கு ஓ- ஓ- ஓரளவு அவங்களும் நல்லா, அவங்களும் இவ்வளவு காலத்துக்கு அவங்க அந்த மெயின்டைன் பண்ணி, அவங்க எவ்வளவு எக்ஸசைஸ் பண்ணி, எப்படி ஃபுட்டுலாம் ரொம்ப இதாக இருந்து அவங்களும் நல்லா சிறப்பாக இருக்காங்க.
நிச்சயமா சார். ஏர்லி டூ தௌசண்ட் ஆடுக்கும் இப்போ இருக்க ஆடுக்கும் வித்தியாசமே இல்லை சார்.
நல்லா நல்லா அவங்களும் நம்ம வந்து அஹ், அந்த அளவுக்கு அவங்க இருக்காங்க. So we feel good.
Super sir, super sir. And நிறைய பேசிட்டோம் சார். உங்களை பற்றி ஒரு சில பேர் பேசி ஒரு சின்ன வீடியோ இருக்குது, அதை மட்டும் பார்த்து.
என்னைய பற்றி பேசியிருக்காங்க.
நான் ரைஸ் அட்வர்டைசிங் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தினுடைய one of the director M Christopher Gnanaraj பேசுகிறேன். Thangamayil Jewellery நிறுவனம், இந்த நிறுவனத்தினுடைய இணை இயக்குனர் பா ரமேஷ் சார், அவர் தான் எங்களுடைய மென்டார். அவர் தங்க நகை வணிக சம்பந்தமாக மட்டும் அல்லாமல் விளம்பரம் சம்பந்தமாகவும் நிறைய விஷயங்களை வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தவர். இன்னைக்கு நாங்கள் பல துறைகள்லையும் பல விஷயங்கள்லையும் நாங்கள் வளர்ந்துருக்கிறோம்னா அதுக்கு முழு முதற் காரணம் பா ரமேஷ் சார். ஸோ போட்டியாளரை யாரையும் நினைக்க மாட்டார், எல்லாருக்கும் நல்லது நினைக்கக்கூடிய ஒரு அருமையான குணம். எல்லா விஷயங்களையும் மிக உயர்வான இடத்தை அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத ரொம்ப அழகா, எளிமையா, யதார்த்தமா சொல்லக்கூடிய, சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புதமான மனிதர். இன்னும் சொல்ல போனா அவர்கிட்ட பேச பேச காசு மாதிரி, அதாவது அவர் வாயை திறந்தா வந்து விழுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே ஒரு தங்க காசுக்கு சமமானது. அந்த அளவுக்கு வந்து வாழ்க்கையினுடைய நெறிமுறைகளையும் எப்படி போனா எப்படி ஜெயிக்கலாம், எந்த விஷயங்களை தவிர்க்கலாம்னு எங்களுக்கு ரொம்ப அழகா சொல்லி கொடுத்தவர். எங்களுடைய வணிகத்திலையும் கடந்த ஒரு இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு வருடங்களா எங்களுக்கும் பெரிய உதவி செய்து எங்களுடைய நிறுவனமும் மென்மேலும் வளர பெரிய உதவியை இன்று வரை செய்து கொண்டிருப்பவர். இப்போ சென்னையில் வந்து பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி thangamayil Jewellery வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த நிறுவனம் இன்னும் மென்மேலும் வளர வேண்டும். அவர் என்னை போல அவர் அவரால் பலனடைந்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் பல பேரை அவர் உயர்வுக்கு கொண்டு வர வேண்டும். thangamayil நிறுவனம் தலை தோங்க வேண்டும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பெயர் ரத்தினவேல். வர்த்தக சங்கங்களின் தலைவராகவும் வேளாண் உணவு தொழில் வணிகத்திற்கு தேவையான பல்வேறு பிரம்மாண்டமான கட்டமைப்புகளை மதுரையில் இங்கு அமைத்திருக்கக்கூடிய அக்ரோஃபுட் ட்ரேட் சென்டருடைய நிறுவனர், தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநராக நான் செயல்பட்டு வருகிறேன். சுமார் ஐம்பத்தைந்து ஆண்டுகளாக பொதுப்பணியில் ஈடுபட்டுள்ள எனக்கு thangamayil Jewellery குடும்பத்தினரை சுமார் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக மிக நெருக்கமாக தெரியும். அவர்களுடைய குடும்பத்திலே மூத்தவர் திரு பலராம கோவிந்ததாஸ் அவர்கள் சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டராகவும், அவருடைய இரண்டு சகோதரர்கள் திரு ப ரமேஷ் மற்றும் திரு என் பி குமார் ஆகிய இருவரும் இணை மேனேஜிங் டைரக்டராகவும் மிக சிறப்பாக பணியாற்றி இன்று thangamayil ஜுவல்லரியை ஒரு பெரிய நிறுவனமாக வளர்த்திருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் மூவர் மட்டுமல்ல, அவருடைய பிள்ளைகள், அது மட்டுமல்ல, அந்த குடும்பத்திலே வணிகத்திலே ஈடுபாடு கொண்ட பெண் மக்களும் இன்று thangamayil ஜுவல்லரியினுடைய நிர்வாகத்திலும் செயல்பாட்டிலும் முழுமையான ஈடுபாட்டோடு செயல்பட்டு வருகின்றார்கள். நான் முழுமையான ஈடுபாடு என்று சொன்னால் வேறு எந்த ஒரு கவனச்சிதறல்களும் இல்லாமல் thangamayil ஜுவல்லரியுடைய முன்னேற்றம், வாடிக்கையாளர்களுடைய திருப்தி, கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், இவை இரண்டையுமே அவர்கள் முன்வைத்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய ஆனுவல் டேர்ன் ஓவர் சுமார் நானூற்றி ஐம்பது கோடியாக இருக்கின்ற பொழுது தங்களுடைய நிறுவனத்தை லிஸ்டிங் செய்ய வேண்டும் என்று வரி ஆலோசகர்களுடைய கருத்துக்களை ஏற்று மும்பை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலும் நேஷனல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சிலும் அவர்கள் லிஸ்டிங் செய்தார்கள். குடும்ப தலைமை கொண்ட ஒரு நிறுவனமாக இல்லாமல் கார்ப்பரேட் லீடர்ஷிப் நிறுவனமாக தங்களுடைய நிறுவனத்தை மாற்றியது அவர்கள் எடுத்து வைத்த முதல் வெற்றிப்படி என்றே சொல்லலாம். எல்லோரும் உடனே சென்னையிலே கிளையை துவக்குங்கள் என்று சொன்ன பொழுது அப்படி செய்ய வேண்டாம் என்று அவர்கள் முடிவு செய்து சென்னையை தவிர்த்த tier two tier three cities என்று சொல்லக்கூடிய சென்னையை தவிர்த்த மற்ற நகரங்கள், சிறு ஊர்களிலெல்லாம் முதலிலே கிளைகளை ஆரம்பிக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்தது இரண்டாவது வெற்றி என்று சொல்ல வேண்டும். இப்பொழுது அவர்கள் அந்த மாதிரியான டயர் டூ டயர் த்ரீ சிட்டிகள் ஐம்பத்தி ஒன்பது பிரான்ச்சுகள் அவர்கள் துவக்கி சிறப்பாக செயல்பட்டு வருகிறார்கள். இதற்கு முக்கியமான காரணம் அவர்களுடைய அந்த ஈடுபாடு மட்டுமல்ல, அவர்கள் தங்களுடைய நிறுவனத்தில் அட்மினிஸ்ட்ரேஷனிலும் சரி மார்க்கெட்டிங்கிலும் சரி புதிய புதிய தொழில்நுட்பங்களை எல்லாம் தயங்காது ஈடுபடுத்தி வருவது மிக முக்கியமான காரணம். வாடிக்கையாளர்களுடைய நன்மைகளை கருத்தில் கொண்டு அவர்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு பல சேமிப்பு திட்டங்களை எல்லாம் அறிவித்து அதிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதனால்தான் இன்று அவர்களுக்கு முப்பது லட்சம் வாடிக்கையாளர்கள், அதாவது திருப்திகரமான வாடிக்கையாளர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்ல வேண்டும். அவர்கள் பணியாளர்களை அமர்த்துகின்ற பொழுது we are not employing them, we are empowering them என்று சொல்லுவார்கள். தங்கள் நிறுவனத்துடைய தொழில்நுட்பங்களை எல்லாம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கு தொழில் வணிக வலிமையை ஏற்படுத்தி தங்களோடு ஒரு பங்குதாரர்கள் போல அவர்களை எல்லாம் அவர்கள் கவனித்து வருகின்ற காரணத்தினால் இன்று சுமார் மூவாயிரம் ஊழியர்களுடன் அந்த நிறுவனம் மிக சிறப்பாக இயங்கி வருகின்றது. அது மட்டுமல்ல, நாங்களெல்லாம் எப்பொழுதுமே சொல்லுவோம், கணக்கிலே வணிகம் செய்யுங்கள், அரசுக்கு உரிய வரியை கட்டுங்கள் என்று சொல்லுவோம். அந்த கருத்தை தங்கள் சிரம்மேல் ஏற்று அப்படியே கடைபிடித்து வருபவர்கள் நம்முடைய thangamayil Jewellery நிறுவனம். அவர்கள் கணக்கிலே தான் வணிகம் செய்ய வேண்டும், அரசுக்கு முறையான வரி செலுத்த வேண்டும் என்ற ஒரு நேர்மையோடு அவர்கள் செயல்பட்டு வருகின்றார்கள். குறிப்பாக உங்களுக்கெல்லாம் தெரியும், ஜிஎஸ்டி வரி ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்தது. அப்பொழுது அதற்கு முந்தைய நாள் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழாம் நாள் இரவு பனிரெண்டு மணி அடித்தவுடன் thangamayil ஜுவல்லரியினுடைய முதல் ஜிஎஸ்டி பில் போடுகின்ற வாய்ப்பினை அவர்கள் எனக்கு அளித்தார்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் ரமேஷ் சார். ப்ரோவலை செந்தில்குமார் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுடைய ஆஃபீஸோட திறப்பு விழாவில் திறந்து வைத்தவர் நீங்கள் தான், ஒரு ஞாபகம் இருக்கும். உங்களை எப்பவுமே பார்க்கும்போது நாங்கள் பெருசாக நினைக்கிற விஷயத்த சிம்பிளாக முடிச்சிட முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை உங்ககிட்ட இருந்து எடுத்துகிட்டு இருக்கோம். உங்களுடைய தன்னம்பிக்கை ரொம்ப பெரிதாகவே எங்களை மோட்டிவேட் பண்ணிருக்கு. ஸோ ஒரு thangamayil அப்படிங்கிற ஒரு நிறுவனத்துக்குள்ள நாங்கள் பயணிக்கும் போது, ஒரு கன்சல்டண்டாக பயணிக்கும் போது நிறைய இடங்களில் பார்க்கும்போது வந்து இதெல்லாமே ஆரம்பத்திலே உருவாக்கிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு ஆச்சரியத்துக்குள்ளே எங்களை எப்பவுமே வச்சுருப்பீங்க. ஆனால் அதை எப்படி செஞ்சீங்க அப்படின்னு கேட்டால் அந்த ரொம்ப யதார்த்தமாக நடந்தது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் நீங்கள் பிரதிபலிச்சிருக்கீங்க. எப்பவுமே வந்து ஒரு பெரிய மெனக்கெடுதல் அப்படிங்கிறதும் நான் ரொம்ப தியாகம் பண்ணிட்டேன், கஷ்டப்பட்டுட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் நீங்கள் எங்கேயுமே சொன்னதில்லை. ஸோ அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்பைரிங் பர்சனாக தான் நாங்கள் உங்களை எப்பவுமே பார்க்குறோம். ஸோ எவ்வளோ உயரங்கள் போயிட்டு இருந்தாலும் இப்போவும் எங்களோட அருகாமையிலே இருக்கக்கூடிய ஒரு சிறந்த தலைவராக உங்களை பார்த்துட்டு இருக்கோம் sir. Thank you so much.
Sir, அவங்கெல்லாம் இத்தனை வருடங்கள் உங்களோட பயணித்து நடந்த விஷயங்களை சொன்னாங்க. நாங்கள் இந்த ஒரு ரெண்டு மணி நேரம் உங்கள் கூட பேசினதுலேயே அவ்வளோ விஷயங்களை எடுத்திருக்கோம். ரொம்ப நன்றி சார். நீங்கள் எந்த இடத்துலையுமே நான் இது கஷ்டப்பட்டேன், நான் இப்படி பண்ணேன், நான் சிரமப்பட்டேன் அப்படின்னு நீங்கள் சொல்லவே இல்லை. நீங்கள் உழைங்க, மற்றவங்களுக்காக நினைங்க, அது தானாக நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
ஒரு வார்த்தை சொல்லி நம்ம இதை முடிக்கிறேன்.
சொல்லுங்கள் sir. Yes sir.
இங்கே இருக்கக்கூடிய அனைவருமே நம்ம பெரிய ஆளாக விரும்புகிறோம். பொருளாதாரத்தில் எல்லாமே, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லையே. அதுக்கு ஒரு சின்ன சித்தாந்தம் நான் வச்சுருக்கேன். If you want to become big, make others big. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் உங்களை சேர்ந்தவங்கள நீங்கள் வளர்த்தீங்கன்னா நீங்கள் தன்னால் வளர்ந்துருவீங்க. அதுதான் உண்மை. அதை நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்லா வரும். அதில் ஒன்றும் மாற்றுக்கருத்தே இல்லை.
Super sir, நிச்சயமாக சார். ஸோ நீ இந்த பாசிட்டிவிட்டியோட, இந்த எனர்ஜியோட லுக்கிங் ஃபார்வர்ட் நம்மளுடைய திறப்பு விழா வர பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி டி நகரில் தங்கமயிலினுடைய முதல் கிளை சென்னை, அது வந்து பிரம்மாண்டமாக, அது இந்த வருஷம் இன்னும் பெருசாக விரிவடைய போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் வெற்றி தான் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா அந்த எண்ணங்கள் அப்படி இருக்குது. நிச்சயமாக அந்த எண்ணங்களுக்கான பெரு வெற்றிக்கு blacksheep குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார். இந்த இந்த கான்வர்சேஷன் உங்களுக்கு எப்படி சார்?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, யதார்த்தமாக இருந்துச்சு. அதுதான் அதில் அதில் ரொம்ப முக்கியம்.
நம்ம ஸ்கிரிப்ட் எழுதி வச்சுட்டு பேசினா அது நல்லா இருக்காது. இதயத்துலேருந்து தான் பேசணும், வாயில் பேசக்கூடாது. வாயில் வெளிப்படுத்தணும், அவ்வளோதான்.
Thank you sir, thank you sir, love you sir. மீண்டும் இன்னொரு அற்புதமான சிஇஓ இந்த ஹவுஸில் உங்களை வந்து சந்திக்க வரை விடைபெறுவது R J Vignesh, entire Black Sheep family along with Thangamayil Ramesh sir. Thank you, thank you sir.